எல்லாரும் கல்யாணம் பண்ணி இவனை கல்யாணம் பண்ணு.
யார?
ஐஸ் விற்கிறவனு. சரி, ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணா இந்த வெயில் காலத்துக்கு வாழ்க்கை குளு குளுன்னு இருக்கும். அந்த முதல் நல்லா தூங்குறேன், திடீர்னு எந்திரிக்கிறேன்.
சரி.
எந்திரிச்சு கப்பு கோன் புருட்டு பால் மிச்சர் ஐஸ் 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 ஐஸுங்கிறேன் அவன்.
அமுக்கு ஏதோ அமுக்கிறான்.
சரி, அதுதான் போனா போதும், இந்த மைக் செட்டுக்காரரை கல்யாணம் பண்ணு.
பூச்சடி.
சரி, இந்த மைக் செட்டுக்காரரை கல்யாணம் பண்ணா ஒரு நிகழ்ச்சி போனா 1 லட்சம் 2 லட்சம் நல்ல காசு அப்படின்னு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி முந்தா நாள் முதல் இரவு ரூமுக்கு போயிட்டோம்.
சரி.
போனவுனா வாரந்த ஆளுக்கு மைக்கில் பேசுற யாவும் வந்திருக்கும் போல.
யாருக்கு? மைசூருக்காருக்கு.
மைக்கை போட்டு பேச ஆரம்பிச்சிட்டார்.
சாரே.
இன்றிரவு சரியாக 10 மணி அளவில் முதல் இரவு நடைபெறும், அனைவரும் திரளா வந்து கண்டு களிக்கவும்.
10 மணி அளவிலே
இது என்ன கோயிலு கும்பாபிஷேகம் கண்டு களிக்க கூட்டம் கட்டிக்கிட்டு ஏறிட்டாங்க.
ஏப்பா, ஃபர்ஸ்ட் நைட்டு நடக்கணும்னா ஒன்று போஸ்ட் லிஸ்ட் போடுவாங்களா?
எல்லா லைட்டும் போட்டு கூட்டம் கட்டிக்கிட்டு ஏறிட்டாங்க. 10 பேர் ஓட்டை பிச்சுட்டேன், 15 பேர் கிடுக பிச்சுட்டேன், 2 பேரும் சிவத்துல ஓட்டை ஓடிக்கிட்டு இருக்கேன், 4 பேரும் சன்னலை பேத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஏப்பா ரொம்ப நல்லா இருக்கும் அந்த காட்சி.
ஆமா,
எல்லாம் இந்த அழகிய பார்க்கவா?
நல்ல வேளை அந்த நேரம் கரண்ட் போச்சு, இல்லைன்னா என் ஜாக்கெட்டையும் கழிச்சிருப்பாங்க, பாவடையும் கழிச்சிருப்பாங்க. சரி, அதுதான் போனா போன்னு ஒரு இவரை கல்யாணம் பண்ணு.
யார் இவர்னா அவரு?
சத்த மாட்டுக்கு கச கச கசன்னு
ஏய் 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 மூதேவி, கீழே இறக்கி விடு முத.
ஏ எனக்கு மூடு வர மாட்டேங்குது, கீழே இருக்குடி.
பொம்பளை பொம்பளை பொம்பளை. ஏய் சே, இறக்கி விடு முத.
கச கசன்னு அவியுதுயா.
ஏண்டி நீலாம் ஒரு பொம்பளை, உன் மூஞ்சியும் முகரையும்.
ஏன்
ஏண்டி ஒரு உள்பாவோட கட்டவன பொம்பளை.
உள்பாடை 200 ரூபா வைக்கிறாங்க, தௌசண்ட்னா 60 ரூபாயில சோழி முடியுது.
ஏன்டா கூட கார்த்திகை மாசம் நாய் மாதிரி விழுந்துகிட்டே இருக்க லொல்லு லொல்லுன்னு?
சரி, அதுதான் போனா போய் எத்தனை புருஷன் நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு நல்லா வசதியான ஆளை பார்த்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு ஒரு அரசியல்வாதியை பார்த்து கல்யாணம் பண்ணு. சரி, அரசியல்வாதியை பார்த்து கல்யாணம் பண்ணா நல்ல சில்லற புழக்கம், காசு மேல காசு, மாடி மேல மாடி, கார்ல போகலாம்,
ஆமா, இங்க பாரு, பணத்தை விட பவர் ரொம்ப முக்கியம்.
ஏசியிலே பிறந்துட்டு படுக்கலாம்னு அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணி 10 வருஷமா புள்ளையே இல்லை. போயாம மீட்டிங் போயிட்டா புள்ள மசுறு நான் பிறக்கும்.
10 வருஷமா இல்ல
11வது வருஷம் நான் மாசமாயிட்டேன்.
ஆயிட்ட.
அதுல ஆன மாசம் என்ன?
ஆஹா,
அடேப்பா, இப்போவோ அப்போவன் இருக்கு.
ஏடி தொப்புல என்னடி இப்படி இருக்கு?
8.75. ஆமா,
ஏ காமி இன்னொரு தடவை.
டேய் அப்பா, ஆனா சத்தியமா நான் இல்லப்பா.
ஆத்தாடி.
நான் இல்லையா? உனக்கு நல்லா சிவப்பா இருந்தா தான் போவேன், கருப்பா இருந்தா பக்கத்துல அந்த மாட்டேன்.
இல்ல, அதாவது ஒரு 21 வயசு, 26 27க்குள்ள,
கூடுது, அது ரொம்ப கூடுது.
அதெல்லாம் கூட 25க்குள்ள.
நீங்க ரெண்டு பேரும் பாலியல் பலாத்துக்கா.
என்ன தப்புன்ற?
சரி, என்ன அரசியல்வாதி கல்யாணம் பண்ணி 10 வருஷமா பிள்ளை இல்லாம இருக்கு.
என்ன தப்பு? புள்ள இல்ல.
11வது வருஷம் நான் மாசமாயிட்டேன்.
உடனே சந்தோஷப்பட்டு பூரிச்சு போய் வந்திருப்பானே.
மாசமாயிட்டா எவ்வளவு சந்தோஷம்.
சந்தோஷம்.
சந்தோஷத்திலே சந்தோஷம். ஒரு பெண்ணு தாய்மாரி இருக்குது. என்னங்க என்னங்க நீங்க அப்பா பெரிய அப்படின்னு போய் அரசியல்வாதிட்ட சொன்னேன்.
சந்தோஷமா சொல்ற.
அந்த ஆள் உடனே பேச ஆரம்பிச்சுட்டேன். இது நான் செய்த சதி இல்லை, எதிர்கட்சிக்காரன் செய்த சதி இல்லை.
நீ அங்க கூட்டணி வச்சிருந்தியா என்ன?
ஏன்னா மாசமாக்கிற எதிர்கட்சிக்காரன் செஞ்சேன். ஆனா எங்க அப்பா வந்து கண்ணு கருத்துமா காவலை பார்க்கன்னு சொல்லிருக்காரு.
அன்னைக்கு சொன்ன வார்த்தை ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த வார்த்தை சொன்னில, சதி.
எந்த வார்த்தை? சிதி.
சரி, இங்க வந்து என்ன வேலை பார்க்குற?
எங்க அப்பா வந்து எங்களுக்கு கண்ணு கருத்துமா காவலை பார்க்கன்னு சொல்லியிருக்காரு.
ஓ,
நான் வந்துட்டு என் தோழி பெண் வந்தா தான் இங்கே சிறப்பு உண்டாகும்.
உனக்கு தோழி இருக்காடா?
ஆயால
ஐயாளு அம்மாளு
ஒடியாத்தாங்க. அப்பா வந்து கண்ணு கருத்துமா காவலை பார்க்கன்னு சொல்லியிருக்காரு. அதனால அப்பா பேச்ச நம்ம சரியா கேட்கணும்.
கேட்கணும். அப்பா மொழியே தட்டக்கூடாது.
அப்பா மொழியை தட்டணும்னா அந்த ஆள் கட்டு போட்டு படுத்து கிடப்பேன்.
ஆமா, அப்புறம் வேலை பார்க்க முடியாது,
என்ன வேலை?
நடக்க முடியாது, கொள்ள முடியாதுல்ல.
ஓ அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க.
பார்க்க முடியாது
என்ன மைக்கு கோர்த்தா மறுபடியும் எல்லாத்தையும் கலட்டுற
உனக்காகத்தான் இல்ல சைஸா உனக்கு நைஸா இருக்கணும் அப்படின்னு.
லேசா.
Best voice.
எந்த கூட்டமெல்லாம் போயிருச்சு.
ஏடி தங்கம், ஏடி செல்லப்புள்ள, இவ்வளோ அழகா இருக்கியேடி, என்னதை திங்கிற?
சொன்ன மாதிரியும்
இதான் திங்கிறேன்.
எதை திங்கிற?
பல்லாக்குதில் வாசிக்கிறது பெரிய நம்ம பெரிய உலகம்
என்ன
ஏய் புலவலி முட்டை அடிக்கடி தூக்காரு, கீழே வர்றியா? அதை வேற
ஐயோ வேர்த்து ஊத்துதியா சத்த.
உள்ள ஒரு பேன் பட சொல்லட்டுமா?
ஈசிய வார்த்தைகள்லாம் மீன் வாங்கலாம். நான் சொல்லி தரேன்
ஒரு அண்ணன் ஈபியில்
பத்தியா அவர் எப்படி திருவுறாரு பத்தியா மைக்க? அதை தான் நான் சொல்றேன் ஏத்தலன்னு.
அண்ணன் தான் போ. நல்லா இருக்கியா?
என்னடி ஏண்டி அது எப்படி இவ்வளவு அழகா?
அப்பா
ஆமா, உனக்கு மட்டும் நீ என்னடி முகமெல்லாம் மசுரா இருக்கு?
முகமா மசுரா இருக்கா?
ஆ,
மசூர் அதிகமா இருந்தா என்ன அர்த்தம் தெரியுமா?
என்ன அர்த்தம்?
காமக்கட்டு அதிகமா
ஏய் ஏய் சீ, பாவாடையை கீழே விடு. பொம்பளையா நீ?
உள்ள தௌசருக்குள்ள வண்டு போயிருச்சு போல.
ஏண்டி உள்பாவாடை கட்ட மாட்டியா? டவுசருக்குள்ள வந்து போயிருச்சா? டவுசர் எங்க காய வச்சிருந்த?
தௌசர் அங்கே வேலைக்கிற தூர்ல கிடக்கு.
வேலிக்கருவையிலையா?
சரி,
பொம்பளையா பூலாந்தேவியா நீ?
ஏன் எப்படி தெரியுது உனக்கு?
இல்ல நான் கேக்குறேன், ஒரு பொம்பளைனா அடக்கம் ஒடுக்கம் அச்சம் மடம் நானும் பயிர் போட இருக்கணும். திறந்து திறந்து காட்டுறியா, உனக்கு வெக்கமா இல்லையா?
நானும் ஏன்டி இந்த வெயில் நேரம் வேர்த்து ஊத்துற எனக்கு தான் தெரியும், உனக்கு என்ன தெரியும்?
என்ன வெயிலா இருக்கு?
ரொம்ப பேசுறா நீ, நான் உனக்கு தான் பேச தெரியும் பேசுறா.
ஏன் அந்த மாதிரி?
அதனால அப்பா வந்து நம்மளை கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொல்லிருக்காரு.
சரி,
நீ அறிவுரை சொல்லுவோமா, செஞ்சு பார்க்கறவங்க தான் கஷ்டம் தெரியும்.
ஏங்க என்னங்க?
அம்மா
நீ ஒரு பொம்பளை சொல்றிய, அவளை தப்புன்றிய, நீ வேணா அப்படி தூக்கு பாப்பான்.
ஆமா, யார் ஐயா? இல்ல நீங்க என்ன மனுஷன் தானா?
ஏன் என்ன இருங்க இருங்க, ஏன்னு கேட்கிறேன்?
எவ்வளவு பெரிய வித்துவான். எங்க அவ தூக்குன மாதிரி என்னைய தூக்க சொல்றீங்களே?
தூக்குனா
ஏண்டி நான் பொம்பளைடி,
அப்ப நான்
ஏ, அவ ஒரிஜினல் பொம்பளை.
அப்ப என்ன சந்தேகப்படுறீங்களான்னு கேட்கிறேன்.
நான் உண்மையான பொம்பளைடி.
அங்க பாரு காமெடி.
அப்ப என்ன சந்தேகப்படுறீங்களா?
அப்ப என்ன சந்தேகப்படுறீங்களா?
அடி எடுபட்ட மூதேவி, கண்ணு கூசுதுடி.
கண்ணு கூசுறக்காகத்தான் தூக்குறது.
இங்க பாரு, ஒண்ணு தெரிஞ்சுக்க.
சொல்லுங்க.
மூடி வச்சுக்கிட்டே இருந்தா என்னமோ இருக்கு.
மார்க்கெட் இருக்காது.
இல்ல, என்னமோ இருக்கு, ஏதோ இருக்குன்னு சுத்தி வந்துகிட்டே இருப்பாங்க.
ஆமா.
அண்ணே, சுத்தி வந்துகிட்டே இருப்பாங்க. திறந்து போட்டீங்கன்னா பார்த்துட்டு ஓடிடுவாங்க.
ஏங்க, திறந்து போட்டு பார்த்துட்டு ஓடுனா பரவாயில்லைங்க, அப்புறம் அதை பார்க்கணும், அதை பார்க்கணும், அதை பார்க்கணும், அங்கேயே பாய கொடுத்துறாங்க.
இதான் இருக்குன்னு. அம்மா, நீ எதை பார்த்தாலும் சரி.
நல்லா இருந்துட்டா பாத்துருவாங்க.
சரி, அப்பா வந்து நம்மளை கண்ணு கருத்துமா காவல் பக்கம்.
அம்மா கூப்பிடு, அம்மா.
அம்மா வந்தா தான் இங்க சிறப்பு உண்டாகும்.